குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் திருஞான சம்பந்தரின் ஆலவாய்ப் பதிகத்திலிருந்து ஒரு பதிகம் காணலாம். குற்றம் நீ குணங்கள் நீ கூடலாலவாயிலாய் சுற்றம் நீ பிராணம் நீ தொடர்ந்திலங்கு ஜோதி நீ கற்றநூல் கருத்தும் நீ அருத்தம் இன்பம் என்றிவை முற்றும் நீ புகழ்ந்து முன்னுரைப்பதென் முகம்மனே. திரு ஆலவாயில் வீற்றிருந்தருளும் இறைவனே, நீரே உயிருக்குள் உயிராய் ஒன்றி உடனிருந்து இயக்குகின்றீர். ஆதலால் எனது குற்றமும் நீரே, குணமும் நீரே, என் சுற்றமும் தலைவரும் நீரே. என்னுள் இருக்கும் அறியாமை ஆகிய இருளை நீக்கி அறிவொளி தொடர்ந்து ஒளிரச் செய்யும் ஜோதியும் நீரே. பொதுவும் சிறப்புமாகிய வேத ஆகம நூல்களில் கற் கருத்தும் நீரே. நூல்களில் உட்பொருள்களை அடியேன் நனிவிளங்கச் செய்பவரும் அவ்விளக்கத்தால் இன்பம் அடையச் செய்பவரும் நீரே. உம் திருமுன் அடியேன் இவ்வாறு உம்மை புகழ்வது உண்மையே அன்றி புகழ்ச்சி இல்லை.